Hi friends, welcome to our channel. எல்லாருக்குமே ஹெல்த்தியான முறையில் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு காலை டிஃபன் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது நாம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு போட்டுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். நார்மல் பச்சை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல நம்ம தண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அளவுக்கு அதிகமாக முதல்லயே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. டெய்லி நாம் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வாரத்தில் 2 நாளாவது செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கேழ்வரகு மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாவை நம்ம ஒரு இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ரொம்ப ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. வாழையிலையே முழுசாகவே அடுப்பில் வச்சு வாட்டிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. வாழை இலையில செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம சிரட்டையிலையும் செஞ்சுக்கலாம். வாழை இலையில் இந்த மாதிரி ஒரு கரண்டிக்கு எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதில் எண்ணெய் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி நெய்யும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. எதுவுமே சேர்க்காம டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் இருந்தால் மேலே கொஞ்சம் வாழைப்பழம் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை மட்டும்தான் சேர்த்துருக்குறேங்க. நல்ல இனிப்புக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மடிக்கணும். வாழையில் மடிக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்தோன்னா அது நல்லா வேகும்போது அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட மாவு வெளியே வராமல் இருக்கும். ஒவ்வொரு டைமும் வாழையிலையே மடிச்சுட்டு எடுத்து வைக்கும்போது மேலே ஒரு வெயிட் போட்டுட்டு எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்ம மடித்து வச்சுருக்க வாழையில பிரியாமல் இருக்கும். இப்போது இன்னொரு வாழையிலையும் இந்த மாதிரி மாவை எடுத்து ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு நாட்டு சர்க்கரையோ அல்லது பொடிச்சு வச்ச வெல்லமோ போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கிறேன். மடிக்கும்போது இந்த மாதிரி மடித்து வச்சாவே போதுங்க. நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கணுன்னா கண்டிப்பாக சிரட்டைகள் இருக்கும். இந்த சிரட்டையில் கூட நாம் இதை செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சிரட்டை எடுத்துகிட்டு முதல்ல மாவில் நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நிறைய மாவு ஒரேடியாக ஊற்றணுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஒரு 2 டீஸ்பூனுக்கு மாவு ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இனிப்பு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழமாக இருக்கட்டும் அல்லது வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக ஸ்டஃப் வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெல்லத்தை இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க.
இதுக்கு மேலே நம்ம மறுபடியும் மாவு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். வெறும் 2 ஸ்டெப் ஊற்றினாவே போதும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நம்ம நிறைய மாவு ஊற்றி வச்சோம்னா வேகிறதுக்கு லேட்டாகும். வீட்டில் ஒரு 4-5 பேர் இருந்தோன்னா 4-5 பேருக்கும் கரெக்டாக சிரட்டைகள் எடுத்து ஒவ்வொன்றா ஊற்றி வச்சோன்னா நம்ம கொடுக்கும்போது கரெக்டாக ஒவ்வொருத்தருக்காக ஸ்பூன் போட்டு கொடுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இலையில் வச்சதையும் இந்த சிரட்டையில் வச்சதையும் இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இலையில் வச்சது 2லேருந்து 3 நிமிஷத்தில் நமக்கு வெந்து கிடச்சிடும். சிரட்டையில் வச்சது வேகிறதுக்கு 5 நிமிஷமாவது ஆகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படியே கருப்பட்டி இருக்கிற மாதிரியே இருக்கும். கலர் ரொம்ப டார்க்காக இருக்கும். இது நாம் அப்படியே எடுத்து கொடுத்துட வேண்டியது தான். ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அந்த ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ நாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு வெளியே எடுத்து பார்க்கலாம். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அல்வா மாதிரி இருக்கும். நம்ம கூடவே இந்த தேங்காய் துருள்கள் எல்லாம் போட்டிருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக மறுநாளும் இதே நம்ம செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இலையில வச்சுருக்கிறதும் நாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து சாப்பிடும்போது நமக்கே தெரியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறையாவது அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கொஞ்சம் கூட நெய் சேர்க்காம எண்ணெய் சேர்க்காம செஞ்சுருக்குறோம். Thank you for வாட்சிங்.